அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆடி மாதத்துடைய கடைசி வெள்ளி. ஆடி மாதம் நம்ம நிறைய அம்பாளுடைய வழிபாடுகள் பண்ணியிருப்போம். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து இந்த ஆடி மாதத்தில் எங்களால் நிறைய பூஜைகள் பண்ண முடியல, அம்பாளை வழிபாடு பண்ண முடியல அப்படிங்கிறவங்களும் நமக்கு நம்முடைய குல தெய்வத்துடைய அருள் கிடைக்க, வீட்டு தெய்வத்துடைய அருள் கிடைக்க, அல்லாட்டி இஷ்ட தெய்வத்துடைய அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு இந்த கடைசி வெள்ளிக்கிழமை நம்ம சரியாக பயன்படுத்தி நம்ம வீடுகளில் எளிமையான பூஜைகள் பண்ணாலே போதுங்க, அம்பாளுடைய அனுகிரகம் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஆடி மாதத்துடைய கடைசி வெள்ளி அந்த ஒரு வழிபாட்டு முறை தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே அம்பிகையுடைய வழிபாடுனாலே இந்த ஆடி மாதத்துடைய செவ்வாய் வெள்ளிக்கிழமைங்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதுவும் நாளை வந்திருக்கக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமைனால யாருமே எக்காரணம் கொண்டும் தவறவே விடக்கூடாது. ஏன்னா மங்களகரமான இந்த ஒரு நாளில் நம்ம உலகத்துக்கே தாயாக விளங்கக்கூடிய அம்பிகையை நம்ம வழிபடுறதுனால அம்பாளுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இதனால நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன ஒரு கஷ்டங்கள் நமக்கு இருந்தாலுமே அது பரிபூர்ணமாக நிவர்த்தி ஆகுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. வெள்ளிக்கிழமையில் அம்பாள் முன்னாடி நம்ம ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு நம்முடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள் எது நாளைய தினம் நீங்கள் செஞ்சாலுமே வச்சாலுமே கண்டிப்பாக எல்லாமே நமக்கு நிறைவேறும், அம்பாளே நமக்கு நடத்தி கொடுப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட அந்த நாளை நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஆடி வெள்ளியில் ஆடி மாதம் முழுக்க நமக்கு நிறைய விரதங்கள் பார்த்தோம். ஆடி பூரம் பார்த்தோம், ஆடி போன வாரம் வரலட்சுமி பூஜையை பார்த்தோம். அப்படி சிலருக்கு பெண்களுக்கு இந்த நமக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளமாக இருக்கும், இல்லாட்டி வெளியில் ஊருக்கு போகிற மாதிரி விஷயங்கள் இருந்திருக்கலாம். அப்படி எங்களால் அம்மனுடைய வழிபாட்டை எங்களால் வந்து பண்ண முடியல அப்படிங்கிறவங்க இந்த ஒரு வெள்ளிக்கிழமையில் அம்பாளுடைய வழிபாட்டை நம்ம முறையாக செஞ்சாலே போதும். இந்த ஆடி மாதம் முழுக்க அம்பாளுடைய அந்த பூஜைகள் பண்ணால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்குமோ அது பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். நம்ம குடும்பத்தில் செய்யக்கூடிய எளிமையான சின்ன சின்ன விஷயங்கள் தான். நாளைக்கு நம்ம வந்து யார் ஒருத்தங்க விரதம் இருந்து நம்ம அம்பாளை நம்ம வந்து வழிபடுறோமோ கண்டிப்பாக பரிபூர்ண ஒரு ஐஸ்வர்யம் நம்ம குடும்பத்துக்கு வருங்க. ஏன்னா குடும்பத்தில் வந்து ஏதாவது ஒரு தடைகள் வந்துட்டுருக்கு, சுபகாரிய தடைகள், வேறு ஏதாவது ஒரு தடைகள், ஒரு முன்னேற்றங்கள் இல்லை, இல்லை வருமானங்கள் பெருகலை, அப்படி எதுவாக இருந்தாலும் நாளைய தினம் நீங்கள் உங்களால் முடிந்த அதாவது விரதங்கள், அதாவது ஒரு நேர விரதம் இருக்கலாம், ரெண்டு நேர விரதம் இருக்கலாம். அப்படி விரதங்கள் இருந்து இந்த ஒரு எளிமையான பூஜை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக குடும்பமானது நல்ல ஒரு அடுத்த கட்ட ஒரு லெவலுக்கு ஒரு சுபிக்ஷம் அடைவதை நம்மளே கண்கூடாக பார்க்கலாம். எப்பயுமே ஆடி மாதத்துடைய இந்த கடைசி வெள்ளிங்கிறது என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய பெண் தெய்வ வழிபாடு, அதாவது நம்முடைய அது குலதெய்வமாக இருக்கலாம், இஷ்ட தெய்வங்களாக இருக்கலாம், இல்லை நிறைய குடும்பத்தில் அவங்கவுங்க வீட்டு தெய்வம்னு சொல்லிட்டு சில பெண் தெய்வங்களை நம்ம வழிபடுவோம். அப்படி எல்லா குடும்பத்துலேயும் வந்து நமக்கு வந்து ஏதாவது ஒரு பெண் தெய்வம் நமக்கு காவல் தெய்வமாக இருப்பாங்க. அந்த பெண் தெய்வத்தை, நம்முடைய அந்த இஷ்ட தெய்வத்தை நம்ம வீட்டில் எழுந்தருள செய்து நம்ம ஒரு எளிமையான முறையில் ஒரு படையல் இது மாதிரி போட்டு நம்ம வந்து குடும்பத்தில் வந்து வழிபட்டோன்னா குடும்பத்தில் நல்லபடியான ஒரு மகிழ்ச்சி, மங்களங்கள் பெருகிறதுக்கு அப்படி அவ்வளோ ஒரு ஐஸ்வர்யங்கள் எல்லாம் கூடி வரும். இப்போ எங்களுக்கு இது மாதிரிலாம் பெண் தெய்வங்கள்லாம் யாருன்னு தெரியாதம்மா அப்படிங்கிறவங்க தாராளமாக உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நீங்கள் நினச்சிக்கலாம். உங்களுக்கு பிடித்த அம்பாளுடைய சாமி ஏதாவது இருக்கும் பார்த்தீங்களா, சமயபுரத்து அம்மன் இருக்கலாம், காஞ்சி காமாட்சி, இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு பெண் தெய்வங்கள், அப்படி எந்த தெய்வங்களாக வேணாலும் இருக்கலாம். இல்லாட்டி உங்களுடைய குல தெய்வங்கள், அப்படி அந்த குல தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாட்டை நாளைக்கு மாலையில் நமக்கு உங்கள் வீட்டில் பண்ணலாம். இல்லை நாளைக்கு வேலைக்கு போகிறோம் அப்படிங்கிறவங்க நாளைய தினம் காலையிலேயே நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் உங்கள் இஷ்ட தெய்வங்கள் எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்துடைய பெயரை நீங்கள் பதிவிடுங்க. கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக அம்பாளுடைய அனுகிரகம் கிடைக்குங்க. நாளைய தினத்தில் நம்ம குடும்பத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை எப்பயும் போல் நம்ம இன்றைக்கி வியாழக்கிழமை எல்லாருமே வீடு சுத்தப்படுத்தி வச்சுருப்போம். உங்களால் முடியும் அப்படின்னா வாசலில் இந்த மாவிலை தோரணம் கட்டுறதுங்கிறது விசேஷம். அது வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க பண்ணலாம். இல்லாட்டி ஒரே ஒரு கொப்பு வேப்பிலை மட்டும் உங்களுக்கு எங்கேயாவது கிடச்சதுன்னா அந்த வேப்பிலை வந்து உங்களுடைய நிலைவாசலில் ஒரு கொப்பு நம்ம சொருகி வச்சா கூட போதும். இப்போ நம்மளுடைய நிலைவாசலில் எல்லாருக்குமே தெரியும், மஞ்சள் குங்குமம் போட்டெல்லாம் நம்ம வைப்போம். அதே மாதிரி வீட்டில் வந்து அம்பிகையுடைய படம் எந்த படமாக இருந்தாலுமே, இல்லை குலதெய்வம் இஷ்ட தெய்வம் யாராக இருந்தாலுமே அந்த படத்துக்கு நம்ம சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு என்ன உங்ககிட்ட பூக்கள் இருக்கோ அந்த பூக்களால் நம்ம அலங்காரம் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டு பூஜையில் உங்ககிட்ட பித்தளை செம்பு இருக்கும், இல்லாட்டி காப்பரில் செம்பு இருக்குது, எந்த செ பூஜைக்கான எந்த செம்பாக இருந்தாலும் பரவாயில்ல, எவர் சில்வர் உபயோகப்படுத்தக்கூடாது. அந்த செம்பில் சுத்தமான தண்ணி பிடிச்சிட்டு மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு அந்த தண்ணிக்குள்ளே கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரே ஒரு கொத்து வேப்பிலை போட்டுட்டு ஆத்மார்த்தமாக உங்களுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினச்சிட்டு அந்த தண்ணீரை நீங்கள் சுவாமிக்கு முன்னாடி வச்சிடணும். பித்தளை தட்டு இருந்ததுன்னா தட்டு மேலே வைக்கலாம். அப்படி இல்லாதவங்க வாழை இலை மாதிரி போட்டுட்டு நீங்கள் அது மேலே வைக்கலாம். இப்போ நிறைய குடும்பத்தில் சுவாமிக்கு படையல் மாதிரி பண்ணுவாங்க. உங்களால் முடிந்த ஒரு மூணு வகை சாதம் பண்ணலாம், இல்லாட்டி ஐந்து வகை சாதம் பண்ணலாம். அப்படி அவங்கவுங்க குடும்பத்துடைய கெப்பாசிட்டி சூழலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லாட்டி எளிமையாக நம்மக்கிட்ட இருக்க என்ன பழங்கள் இருக்கோ பண்ணிட்டு ஒரே ஒரு சக்கரை பொங்கல் மட்டும் வச்சுட்டு அம்பாளுக்கு மஞ்சள் குங்குமத்தோடு வச்சு நம்ம படைச்சு நம்ம வழிபடணுங்க. அப்படி வேண்டிக் கொள்கிறப்ப நம்ம அந்த கலச நீரை வந்து நம்ம கையில் வச்சுட்டு இந்த கலசத்துடைய அந்த நீரில் அம்பாளை நீங்களே எழுந்தருளி இந்த குடும்பத்துக்கு என்றைக்குமே எல்லா நல்ல விஷயங்கள், எல்லா மங்களகரமான விஷயங்கள், எல்லா ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், அப்படி சுப நிகழ்வுகள் எல்லாம் நீங்கள் நடத்தி கொடுக்கணும். என்றைக்குமே எங்கள் கூடவே இருந்து எங்களை பாதுகாக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் நீங்கள் வேண்டிக்கணும். அதே மாதிரி உங்களுக்கான அந்த வேண்டுதல்கள் நீங்கள் நாளை தினம் என்ன வச்சாலுமே கண்டிப்பாக அம்பாளுடைய அனுகிரகத்தால் நடக்கும். வேண்டப்ப நம்ம குடும்பத்துக்கு சகல ஐஸ்வர்யங்கள் தரக்கூடிய அற்புதமான அபிராமி அந்தாதி ஸ்லோகம் இருக்குது. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. இந்த ஒரு பாடலை நீங்கள் நாளைய தினம் சொல்வதற்கு மறக்கவே கூடாதுங்க. இதை ஒரு தடவையோ மூன்று முறையோ உங்களால் எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ இந்த பாடலை நீங்கள் பாடி நீங்கள் அம்பாளை மட்டும் நீங்கள் நாளை தினம் வழிபட்டாலே போதும். கண்டிப்பாக என்ன கோரிக்கைகள் நீங்கள் நம்ம வச்சு வேண்டுமோ அது சில மாதத்திலே சில நாட்களிலே அம்பிகையுடைய அருளாலே கண்டிப்பாக நடக்கும். குலதெய்வத்துடைய அருளும் இஷ்ட தெய்வத்துடைய அருளும் நம்முடைய வீட்டு தெய்வத்துடைய அருளும் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கப்பதற்கான ஒரு நல்ல ஒரு வெள்ளிக்கிழமை இது, கடைசி வெள்ளிக்கிழமை. இந்த ஒரு நாளை தவறவே விடாதீங்க. பூஜையில் இருக்கக்கூடிய கலச நீரை அடுத்த நாளைக்கு வந்து கால்படாத இடத்துலோ செடியிலோ நம்ம விட்டலாம். இப்படி நம்ம கடைசி வெள்ளி நாளில் அம்பாளை வழிபடுவதன் மூலமாக நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பெண் தெய்வத்தை நம்ம வந்து வீட்டில் வழிபடாமல் ஏதாச்சும் தோஷங்கள் இருக்குது, இல்லை நமக்கு ஏதாவது பாவங்களாக இருக்குது, அப்படிப்பட்ட எப்படிப்பட்ட தோஷங்களும் பாவங்களும் விலகி அம்பாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். நிச்சயமாக அம்பாள் நம்முடைய இந்த வழிபாட்டை ஏற்றுட்டு அந்த கலசத்திலே வந்து நிரந்தரமாக வந்து குடியேறி நம்முடைய குடும்பத்தையும் குலத்தையும் கண்டிப்பாக காப்பாற்றுவாளுங்கிற நம்பிக்கை நம்பிக்கையோட நாளை வந்திருக்கக்கூடிய கடைசி வெள்ளியை கண்டிப்பாக தவறவே விடாமல் எளிமையான இந்த பூஜை வழிபாட்டை பண்ணுங்க. நிச்சயம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நல்லதே நடக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.